ஹலோ வணக்கம். உங்கள் தாய் தந்தையர் தான் முதல் கடவுள். அவர்களை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். உங்களுக்கு அனைத்து நன்மைகளும் கிடைக்கும், அனைத்து புண்ணியங்களும் கிடைக்கும். அவர்களை ஒருபோதும் கைவிட்டு விடாதீர்கள். உங்களை பத்து மாதம் சுமந்த பெத்தெடுத்து வளர்த்து ஆளாக்கி விட்ட அன்னை தந்தையை மறந்து விடாதீர்கள். அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், உங்களை வளர்த்து விட்டவர்கள். அவர்களை ஒருபோதும் குறை கூறாதீர்கள். அவர்கள்தான் முதல் கடவுள். அதாவது என்ன அன்னை ஐயோ கோ என்ன குரு தெய்வமா என்னமோ சொல்லுவோமா, அது மறந்து வச்சேன். மாதா பிதா மாதா பிதா குரு தெய்வம். ஹாய் ஹலோ வணக்கம். லைவ் வாங்க, சாட் பண்ணுங்க. ஹாய் சந்திரன் அண்ணா, ஹாய் சந்திரன் அண்ணா, ஆஃபீஸ் கிளம்பு நேரம். ஓகே அண்ணா, வாங்கண்ணா. வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Like done, thank you so much அண்ணா. அண்ணி எப்படி இருக்காங்க? பசங்க நல்லா இருக்காங்களா? வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க வாங்க.
சந்திரண்ணா இருக்கீங்களா? போயிட்டீங்களா? ஆஃபீஸ் கிளம்பு நேரம் தெரியுது. என்ன பண்ண, எனக்கு டைம் வேறு இல்லையே லைவ் போடுறதுக்கு. கொஞ்ச நேரம் கழித்து போட்டாலும் வரமாட்டேன்றாங்க. அண்ணா thank you so much Anna, live வந்து சப்போர்ட் கொடுத்ததுக்கு நன்றி. டெய்லி ஒம்பது மணிக்கு லைவு வாங்க, சப்போர்ட் கொடுங்க. எப்படியும் ஒரு மணி நேரம் லைவ் இருக்கும். நீங்கள் வேலைக்கு போகும்போது ஒரு சப்போர்ட் பண்ணிட்டு போங்க. ஹாய் ஹலோ வணக்கம். புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா, லைக் கமெண்ட் பண்ணுங்க, லைவ் சப்போர்ட் பண்ணுங்க. ஹலோ வணக்கம்.